வேல்வேல் முருகா வெற்றி வெற்றிவேல் முரிகா என் அன்பு பிள்ளையே மனதில் நினைத்து கொண்டிருக்கின்றாய் ஒரு உறவை அந்த உறவை வாழ்க்கை முழுவதும் இழந்து விடக்கூடாது என்பதில் நீ மிகவும் கவனமாக இருக்கின்றாய் அதிக அளவிற்கு விட்டு கொடுக்கின்றாய் சில சமயங்களில் உனக்கு கோபமே வந்தாலும் இழந்து விடுவோம் என்ற ஒரு காரணத்தினால் உன்னுடைய கோபத்தையும் வெளிப்படுத்தாமல் அமைதியாக கடக்கின்றாய் நீ செய்வது சரிதானா என்று உன் மனதிற்குள் பல கேள்விகள் இருந்தாலும் சரியோ தவறோ நான் அந்த உறவை இழந்துவிட விரும்பவில்லை என் வாழ்க்கை முழுவதும் அந்த உறவை என்னுடன் பயணம் செய்ய வேண்டும் என்று நான் ஆசைப்படுகின்றேன் அவருக்காக நான் எதையெல்லாம் இழக்க தயாராக இருக்கின்றேன் என்னுடைய உயிரை விடவும் தயாராக இருக்கின்றேன் ஒரு சிறு கோபம்தானே விட்டு கொடுத்து போனால் நிச்சயமாக போவதில்லை என்று கூறுகின்றாய் உன்னுடைய இச்செயல்களின் மூலம் நீ எந்த அளவிற்கு பெருந்தன்மையானவர் என்பது என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது அதே சமயம் நீ எந்த அளவிற்கு அவர் மீது உயிரை வைத்திருக்கின்றாய் என்பதும் எனக்கு புரிகின்றது தங்கமே நீ திருமணம் செய்ய போகும் அந்த நபருக்காக இன்னும் என்ன வேண்டுமானாலும் இழக்க தயாராகிவிட்டாய் ஆனால் அவரை இழந்துவிடக்கூடாது என்று நினைக்கின்றாய் நிச்சயம் உன்னுடைய திருமணம் நீ மனதில் நினைத்திருப்பவருடன் நடக்கும் பல கஷ்டங்கள் சோதனைகள் வந்தாலும் நீ அவரை விடமாட்டாய் உன் வாழ்க்கை துணை உனக்கு வரனாக வருபவர் நீ விரும்பியவராகத்தான் இருப்பார் யார் உன்னை ஏற்று கொள்ளாவிட்டாலும் உன்னுடைய குடும்பத்தினரே அவருக்கு எதிராக நின்றாலும் அவர் வேண்டாம் என்று கூறினாலும் ஒரு சமயத்தில் உன் துணையின் வீட்டிலிருந்து உங்களுடைய உறவுக்கு எதிர்ப்பு தெரிவித்தாலும் கலங்காதே உன் அப்பா நான் இருக்கின்றேன் அனைவரின் சம்மதத்தோடும் திருமணம் நடக்க வேண்டும் என்று நீ எதிர்பார்க்கின்றாய் நிச்சயமாக அதை செய்து வைப்பது என்னுடைய முடிவு என்னுடைய கடமை முதலில் ஆரம்பிக்கும் பொழுது அனைவரும் எதிர்க்கத்தான் செய்வார்கள் நாளாக நாளாக உங்கள் இருவருடைய அன்பையும் உண்மையானது என்பதை புரிந்து கொள்வார்கள் அனைவரின் சம்மதத்தோடும் இரு வீட்டார் சம்மதத்தோடும் உன்னுடைய திருமணம் கோலாகலமாக நடைபெறும் என்னுடைய முழு ஆசிர்வாதத்தையும் நீ பெற்று நிச்சயமாக நீ விரும்பும் மனதில் நினைப்பவருடன் சந்தோஷமாக ஒரு வாழ்க்கையை வாழ்வாய் நீ அவரை இழந்துவிடக்கூடாது என்று ஒவ்வொரு விஷயங்களையும் பார்த்து கவனமாக செய்து கொண்டிருந்தாய் அதே போல நீ மனதில் நினைத்திருப்பவரை இழந்தும் விடமாட்டாய் வாழ்க்கையில் பல உறவுகளை நீ விட்டாய் அதனால் இழப்பிற்கான வழிகள் உனக்கு புரிந்ததால்தான் இந்த உறவையும் இழந்துவிடக்கூடாது என்று நீ இவ்வளவு தெளிவாகவும் உறுதியாகவும் இருக்கின்றாய் உன்னுடைய மனதில் இருப்பது மற்றவர்களுக்கு வேண்டுமானாலும் புரியாமல் இருக்கலாம் ஆனால் உன் அப்பா எனக்கு நன்றாகவே தெரியும் விட்டுவிட மாட்டேன் தங்கமே உன்னை நிச்சயம் உன்னுடைய உயிரானவரிடம் உன்னை சேர்த்து வைப்பேன் கவலைப்படாமல் இரு பயம் கொள்ளாமல் இரு என் மீது நம்பிக்கைக்குள் நடக்கவிருக்கும் அத்தனை நல்லதையும் நான் முன்னின்று நடத்தி காட்டுகின்றேன் ஓம் முருகா விச்சுவேல் முருகா